இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிந்து கொண்ட சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட சில காரியங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களோடு நடந்து செல்லும் போது தேவதான் வெளிச்சமாய் இருக்கிறார். அந்த காரியங்கள்லாம் ஒப்படைத்து செயல்படும் போது தேவன் நமக்கு துணையாயிருந்து அநேக காரியங்கள் நிமித்தம் விடுவிக்கிறவராய் காணப்படுகிறார். அடுத்து பார்க்கிறோம். ஆலயத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஆலயத்தில் சொல்லும் போதும் இருக்கிற இடத்திலும் கூட இயேசுப்பட்ட அநேக காரியங்களை குறித்து கேட்கிறோம். ஆனா ஒன்றே மட்டும் நாடுங்க. எதுனா, இயேசுப்பா நீங்க என் கூட இருங்க, நீங்க என்னோடு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. கேட்கும் போது இயேசுப்பா எந்த காரியமா இருந்தாலும் உங்களோடு இருந்து அநேக காரியங்களை செய்ய வல்லவர். முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லி ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா காலையில எழுந்தவுடன் தனக்கு பிடித்த முகத்தை பார்ப்பதற்காக தேடுவாங்க. ஆனா கர்த்தருடைய சமூகத்தை நம்ம தேடுகிறோமா? அவருடைய சமூகத்தையும் அவருடைய பிரசன்னத்தையும் நம்ம தேடுகிறோமா? என்ன நேரத்தில் காலையில நம்ம தேடுவர்களாய் பிரயாசப்படுகிறவர்களாய் நம்ம செயல்படணும். அது மாத்திரமல்ல, எந்த காரியம் தேடினாலும் சரி ஆண்டவரை தேடும்படியாக அவருடைய முகத்தை தரிசிக்கும்படியாக நம்ம செயல்படணும். அடுத்து பாக்குறோம், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. சில காரியங்கள் நம்ம செய்யும் போதும் செயலில் ஈடுபடும் போது கூட அது சரியாக அமையல, சரியாக நடக்கலன்னா நமக்கு மனசு படபடன்னு இருக்கும் இல்லையா? அந்த மனசு இருக்கும் போது அந்த மனசு ஒருங்கிணைத்து வராது. அப்ப அந்த கஷ்டப்படுற நேரத்துல நமக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனா தேவன்கிட்ட நம்ம அந்த இருதயத்தை ஒப்பு கொடுக்கும் போது அவர் நமக்கு சரியான பாதையை காட்டி நம்முடைய இருதயத்தை கூட சீர்படுத்தி சரியான வழியை காட்டுவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்படுங்க. அது மாத்திரமில்ல, எந்த காரியமா இருந்தாலும் தேவனுக்கு மீது நம்பிக்கையோடு நீங்க செயல்படுங்க. அவர் செயல்படும் போது அவரே உங்களுக்கு வெளிச்சமாயிருந்து சகல காரியங்களையும் செய்து முடிப்பார். சோஸ்திரேசப்பா, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே துதிக்கிற சோஸ்திரேசப்பா. இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய சமூகத்தை உம்முடைய தேடத்தக்க எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.